விட்டது. இனி என்ன வேணும் நமக்கு? உன் திருவடிதான் வேண்டும். உன் திருவடியை நாங்கள் பெற்றுவிட்டோம். திருவடி கமலங்களை தாங்கி இருக்கின்ற அந்த அம்பாள், அற்புதமான அந்த பூமி தாய் நமக்கு நாம் செய்வனெல்லாம் பொறுத்து நமக்கு அருள்வார்கள். ஒருவர் கை கூப்பி வணங்குகிறார். அதுவே தீபம் போல் இருக்கிறது, சிவபெருமான் போல் காட்சி தருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் இங்கே காத்து கொண்டிருக்கிறோம். ஒளி வெள்ளம், அந்த மஞ்சள் கோடு ஒன்று தெரிகிறது பாருங்கள், அதான் மகாலட்சுமி. அதை தொடர்ந்து அந்த வெப்பம் தெரிகிறது, அவள்தான் பார்வதி. அந்த ஒளி வந்து சரஸ்வதி கலைமகள் என்று சொல்வார்களே, அதற்குள் சிவபெருமான் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்று ஞானிகளும் யோகிகளும் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நடன காட்சி இப்பொழுது தீப ஒளியில் கண்டு குளிர்ந்து கொண்டிருக்கிறோம். தீப வெள்ளத்தில் நாம் மங்களமாக அந்த அருள் பாலித்துக் கொண்டிருக்கிற அந்த சிவபெருமானுடைய கருணை, அந்த நடனம், ஆடல் கலையே தேவன் தந்தது என்று சொல்வார்கள். அந்த ஆடல் கலையை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறோம். ரசிக பெருமக்களாக நாம் கூடி கண்கொள்ளா காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த எத்தனை பேருக்கு கிட்டும் என்று சொன்னார்களே, நமக்குத்தான் இது கிட்டி இருக்கிறது. நம் பெற்றோர்களும் நம் மூதாதையர்களும் செய்த பெரும் புண்ணியம் என்று நாம் இங்கு பார்ப்பதற்கு கிடைத்திருக்கிறது. அருமையான அந்த சிவந்த மேனியன் முழுமையாக காட்சி தந்து கொண்டிருக்கிறான். இதற்காகத்தான் இத்தனை நாள் நாம் உண்ணா விரதம் இருந்து அண்ணாமலையை பார்ப்பதற்கு கூடியிருக்கிறோம். அப்படி அண்ணாமலையை பார்த்த பெரும் பேற்றை பற்றி நம்முடைய இலக்கியமே அவர்கள் வரவேற்கிறார்கள்.
அண்ணாமலைக்கு அரோகரா. மிகச் சிறப்பாக, மிக அற்புதமாக, மிக அருமையாக தீப திருவிழா நிறைவேறி இருக்கிறது. எல்லோருடைய இல்லங்களிலும் கார்த்திகை திருவிழாவாக இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான மாலை தருணத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். பஞ்சமூர்த்திகளும் இப்பொழுது புறப்பட்டு செல்லக்கூடிய அருமையான காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் அல்ல எம்பெருமான் அண்ணாமலை தாயாரும் அண்ணாமலை அம்பிகையுமாக மிக அருமையாக காட்சி தரக்கூடிய இந்த சூழல், இந்த அருமையான நேரம், இந்த மாலை நேரத்திலே நாம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம். பொன்னார் மேனியனே என்று சொல்லுவார்கள். எம்பெருமான் சிவப்பாக இருக்கின்றான், சிவந்த மேனியனாக இருக்கின்றான் என்று சொல்வார்களே, அப்படி வானமெல்லாம் இப்பொழுது சிவந்து நிற்கிறது. அந்திக்கு நிகர் மெய்யண்ணல் என்று கந்தபுராணம் சொல்லுவது போல, பவளம்போல் மேனியிற் பால் வெந்நீர் என்று சொல்லுவது போல மிகச் சிறப்பாக மிக அருமையாக இப்பொழுது நாம் இந்த காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து.
நம பார்வதி பதையே மகாதேவா.
ஹரஹர மகா
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மிகச் சிறப்பாக எல்லாம் கூட இங்கே ஆடிக்கொண்டிருக்க காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். உண்ணாமலை தாயாரை தரிசித்த நாம் இப்பொழுது ஆலயத்தினுடைய பிரம்மாண்டமான தோற்றத்தை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த இந்த அழுக்கு துண்டை எடுத்து அவருடைய முகத்திலே வீசினார். வீசிய உடனேயே மிகச் சிறப்பாக மிக அருமையாக அந்த மலை ஜோதி சொரூபமாக, இப்பொழுது எப்படி அந்த எரிகிற நெருப்பை நாம் பார்க்கிறோமோ அதே மாதிரி அண்ணாமலை சாமிக்கு இந்த அண்ணாமலையார் காட்சி தந்தார். அவர் அப்படியே பதறி போய் கதறி போய் சொன்னார், சாமி என்னை விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள் என்று கதறினார். என்ன தெரிகிறது என்று சொன்னார். அப்படியே நெருப்பு மலை எனக்கு தெரிகிறது என்று சொன்னார். ஆம், நீ மூன்றரை மணி நான்கு மணி பிரம்ம முகூர்த்தத்திலே நீ திருவண்ணாமலையை வலம் வந்தாய் என்று சொன்னால் அப்பொழுது தேவர்கள் ஞானிகள் ரிஷிகள் எல்லாம் வருவார்கள். உனக்கு தெரியாமல் அவர்களுடைய தூய உடம்பு உன் மேலே படும் என்று நமக்கு சேஷாத்ரி சுவாமிகள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது ரிஷி அங்கேயே வாழ்நாள் முழுவதுமாக இருந்தார். அண்ணாமலைக்கு வந்தவர்கள் திரும்பி போவார்களா என்று கேட்டார்கள். அப்படி அண்ணாமலை என்பது இந்த யுகந்தோறும் யுகந்தோறும் ஒவ்வொரு மலையாக திகழ்ந்தாலும் கூட காந்த மலையாக தன்னை நோக்கி எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தலமாக திகழ்கிறது. அந்த அண்ணாமலை தலத்திற்கான பெருமை நாளுக்கு நாள் இந்த கலியுகத்திலே ஓங்கிக் கொண்டும் விரிந்து கொண்டும் பறந்து கொண்டுமாக வருகிறது. அங்கே செல்பவர்களுடைய கூட்டம் வருடாவருடம் லட்சக்கணக்கான மக்களாக. நீங்கள் இப்பொழுது பௌர்ணமிக்கெல்லாம் உள்ளே நுழைவது என்பதே இன்னும் கொஞ்ச காலத்திலே எப்படி இருக்கும் என்று சொல்ல இயலாது. அந்த அளவிற்கு அவர்.